வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு ஒரு பழைய ஏன்ஷியன்ட் ரோமுக்கு கூப்பிட்டு போகிறேன். உங்களை ஏன் ஏன்ஷியன்ட் ரோமுக்கு கூப்பிட்டு போகிறேன்னா, சார்லி மங்கர் இவர் one of the greatest thinkers of all time அப்படின்னு சொன்னார். இவர் வந்து ஏன்ஷியன்ட் ரோமை ஒரு சிங்கிள் ட்ரையலில் காப்பாற்றினார். ஒரே ஒரு ட்ரையல் நடக்கும். அப்போல்லாம் ட்ரையல் வந்து செனட்டில் நடக்கும். 100 பேர் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுவாங்க. அங்கே ஒரு கேஸில் ஒரே ஸ்பீச்சில் ஏன்ஷியன்ட் ரோமையை காப்பாற்றினார். அவர் வந்து எத்திக்ஸ், விஸ்டம் அண்ட் வக்கீல்னா யார் அப்படின்னு காட்டுறதுல ஒரு பெரிய ஆள். அவர் வந்து அன்னித்து வேலையிலேயே $5 மில்லியன் லஞ்சம் கொடுக்குறேன்னாரு ஜூலியஸ் சீசர் இவருக்கு. இவர் இது எனக்கு வாணாம் அப்படின்ட்டார். நான் பேசுறது சிசரோ பற்றி. சிசரோங்கிறவர் ஒரு one of the greatest thinkers of all time. Ancient ரோமபுரியில் நீங்கள் சிசரோவை பற்றி ஃபுல்லாக படிச்சீங்கனாலே உங்களால் பக்காவாக கொடுக்க முடியும். இன்றைக்கி எல்லா கோர்ட்லேயும் உலகத்தில் யூஸ் பண்ணுற முக்காவாசி லாயர்ஸு, பெரிய லாயர்ஸ் யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜியும் வந்தது சிசரோட்டேருந்து. சிசரோ வந்து பெரிய ஒரு கிரேட் திங்கர். சிசரோ வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். பெரிய ஃபேமிலி கனெக்ஷன்லாம் கிடையாது. ஏன் ரோமாபுரியில் அந்த காலத்தில் ஃபேமிலி கனெக்ஷன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இருந்தால் தான் நீங்கள் பண்ண முடியும். அந்த காலத்தில் ரோமாபுரியில் நீங்கள் பெரிய ஆளாக வரணும்னா மிலிட்ரி சோல்ஜராக இருக்கணும், அதில் ஜென்ரலாக இருந்து பல வெற்றிகளை குமிச்சிருக்கணும். இல்லாட்டா உங்கள் குடும்பத்துக்கு நிறைய பணம் இருக்கணும். இந்த ரெண்டுமே சிசரோட்ட கிடையாது. இதுக்கப்புறம் சிசரோ வந்து ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவர். அவருக்கு மிலிட்ரி பவர்ஸ் ரொம்ப கிடையாது, மிலிட்ரி ஜென்ரல்லாம் கிடையாது. அவர் அதில் பெரிய சக்ஸஸும் கிடையாது, குடும்பத்தில் பண சோர்சஸும் ரொம்ப கிடையாது. இன்ஸ்பைட் ஆஃப் that அவர் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். 106 பிஃபோர் கிரைஸ்ட், அதாவது இயேசு கிறிஸ்துவருக்கு 106 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர். அதனால் இது மாதிரி யாரும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியுங்கிறதுக்கு சிசரோ ஒரு எடுத்துக்காட்டு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே ஆரம்பிச்சீங்கிறது முக்கியம் கிடையாது, வாழ்க்கையில் எங்கே போய் நிற்கிறீங்கிறது தான் முக்கியம். கடைசியில் சீசர்ஸ் ஆர்மிஸ் அவரை பிடிக்க போகிறதுன்னு தெரிஞ்சோன்னே அவர் சூசைட் பண்ணி இறந்தவர். சிசரோ மாதிரி ஒரு master political and legal strategist கிடையாது. அவர் சின்ன வயசில் இருக்கும்போது கேஎஸ் வெரேஸ் அப்படின்னு ஒரு ரொம்ப கரப்டான கவர்மெண்ட் அஃபீஷியல் இருந்தார். இவ்வளோ கரப்டாக நார்மலாக அஃபீஷியல் இருக்கிறது சாதாரணம். கரப்ஷனுங்கிறது இன்றைக்கி இருக்கிறது கிடையாது. மற்ற எல்லா இடத்துலையும் எப்போதும் எல்லா இடத்துலையும் கரப்டாக இருப்பாங்க. இது மாதிரி ஒரு கரப்டான அஃபீஷியல் யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எல்லாரையும் லஞ்சம் கொடுத்து வாங்கிடுவான். இந்த கோர்ட்டு தீர்ப்பு நீதிங்கன்னா அந்த 100 நம்ம வந்து இன்றைக்கி இருக்கிற நம்ம பிரதிநிதிகள் தான் கரப்டுன்னு சொல்கிறோம். அன்றைக்கே இது மாதிரி ப்ராப்ளம் எல்லாத்தையும் இருந்தது. ஸோ முக்கால்வாசி பேரை விலைக்கு வாங்கிடுவான். நீங்கள் வந்து அவரை வந்து கோர்ட்டில் கரப்டுன்னே ப்ரூவ் பண்ண முடியாது. அந்த கோர்ட்டில் வந்தது சிசரோவோட முதல் ட்ரையல். சிசரோ என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அவரை உள்ள தள்ளினாரோ, அவரை எப்படி காலி பண்ணாரோ, அது வந்து ஹிஸ்ட்ரியில் பேசப்பட்டது. இன்றைக்கி வரைக்கும் இதை எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஜட்ஜால் வந்து பிளாட்டண்ட்டாக ஒரு சைடில் எழுத முடியாது. நம்ம ஜெயலலிதா கேஸ்லேயே முத்துக்குமாரசாமி ஒரு மைக்கேலுங்கிற டிசவுசாங்கிறவர் எழுதின ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை அவரால் மாற்றி எழுதினார் முத்துக்குமாரசாமி. அவர் கணக்கை போட்டு தமிழ்நாட்டே கொண்டாடிச்சு. தமிழ்நாட்டில் அன்றைக்கி இருக்கிற ஆளும் கட்சியே கொண்டாச்சு. ஆனால் போட்ட கணக்கெல்லாம் தப்பு. சுப்ரீம் கோர்ட் போனோன்னா காலி பண்ணிட்டாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு ஜட்ஜுங்கிறவர் இங்கேயும் அப்படியும் இருந்தால் கேஸை மாற்றி எழுதலாமே தவிர பிளாட்டண்ட்டாக ஒரு ப்ரூஃபு எவிடன்ஸுன்னு இருந்தால் தீர்ப்பை மாற்றி எழுதுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை முதல்ல ப்ரூவ் பண்ணது சிசரோ. சிசரோ என்ன பண்ணார்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் பண்ணுறாரு. முதல்ல நார்மலாக அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, பெரிய ஸ்பீச்சாக பேசுவாங்க. அந்த ஆரேட்ரினா உங்கள் பேச்சு திறமையிலேயே மக்கள் மயங்கி ஏமாந்து உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. இன்றைக்கும் பல பேர் வந்து பேச்சில் பயங்கரமாக பேசி நாடே மெஸ்மரைஸ் ஆகி ஏமாறுறது ரொம்ப காமன். அவர் என்ன பண்ணார்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டாரு, ஃபஸ்ட்டு எவிடன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டார். பேசவே இல்லை, என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு தப்பு அப்படின்னு எவிடன்ஸை தூக்கி டேபிளில் போட்டுக்கிட்டே இருந்தார். இந்த எவிடன்ஸ் எல்லாம் டேபிளில் தூக்கி போட்டது மட்டும் இல்லாமல் அடுத்தது என்ன பண்ணிட்டார்னா, விட்னஸையும் கூட்டின்னு வந்து எல்லாருக்கும் மேலேயும் சொல்ல வச்சிட்டார். ஸோ உங்களுக்கு எவிடன்ஸும் முன்னாடியே வந்துருச்சு, விட்னஸும் உண்மையை பேசிட்டான். ரோமாபுரி ஃபுல்லாக இந்த விட்னஸை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பேச்சே ஆரம்பிக்கலை, பேசுறதுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட் எண்டில் எல்லாத்தையும் ஓப்பனாக போட்டார். ஒன்ஸ் இது மாதிரி ஓப்பனாக போட்டோன்னே அன்றைக்கி இருக்கிறவன் எவன்கிட்ட காசு வாங்கிட்டு, காசு வாங்கினா கூட மக்களுக்கு தெரிஞ்சிடும், எவன்லாம் இந்த இவ்வளோ எவிடன்ஸ் உனக்கு அகென்ஸ்டாக இருக்கும்போது நீ மாற்றி தீர்ப்பு எழுதினா நீ எழுதினதே தப்புன்னு நீயே கரெக்டுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால காசை வாங்கிட்டு கூட உண்மைக்கு புறம்பாக பேச முடியாமல் பண்ணிட்டார். அதனால் ஒரு ஜஸ்டிஸை பிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் பண்ணுறது எப்படிங்கிறத முதல்ல நம்மளுக்கு காமிச்சது சிசரோ. இந்த ஜூரிஸ்ப்ரூடன்ஸில் இன்றைக்கி நீங்கள் வானமான ஒரு பெரிய வக்கீல் இருந்தது, இல்லை இங்கே இருந்த பெரிய பெரிய கேஸ் எல்லாமே இது மாதிரி ட்ரையலில் இந்த மாதிரி அர்புத்நாட் அண்ட் கம்பெனி நீங்கள் ஒரு பெரிய ட்ரையல் நடந்தது. பல ட்ரையல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓப்பனாக இது நடந்த இது மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்காக நடந்தது பெரிய விஷயம். அது மாதிரி எல்லாரும் கில்ட்டின்னு நினச்சவரை வெளியில் கொண்டு வரத்துக்கும் இது மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ட்ரையலை மாஸ்டர் பண்ணவங்க ஒரு நாளைக்கு பல லட்சங்கள் சம்பாதிக்க நிலைமைக்கு இன்னைக்கு போயிருக்கிறாங்க. இந்த டெக்னிக்ஸ் என்ன? ரித்தாரிக்னா நல்லா பேச்சு திறமை. அவர் யூஸ் பண்ணது இப்போ நிறைய இடத்துல சொல்லுவாங்க. மூணே மூணு டெக்னிக்கு: ஈத்தாஸ், லாகாஸ் அண்ட் பேத்தாஸ். ஈத்தாஸ்னால் உங்களோட எத்திக்கலுங்கிற வார்த்தை இந்த ஈத்தாஸ்லேருந்து தான் வருது. அந்த ஈத்தாஸுங்கிறது வந்து உங்களோட க்ரெடிபிலிட்டி. ஒரு விட்னஸை கொண்டு வந்து இறக்கி போடுறது. அந்த விட்னஸ் தப்புன்னு நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. ஸோ அந்த ஈத்தாஸுங்கிறது எத்திக்கல் இம்பார்ட்டன்ஸு. லாகாஸ்னால் லாஜிக்கு. இது இருந்தால் இது இருக்கும், இது இருக்கும். லாஜிக்கலாக சொல்லிட்டா உங்களால் தப்பு ரைட்டுன்னே மாற்றி சொல்ல முடியாது. பேத்தாஸ்னால் உங்கள் இமோஷனை கிண்டல் பண்ணி விடுது. இது மூணுத்தையும் யூஸ் பண்ணால் எவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும். இந்த எலிமெண்ட்டை யூஸ் பண்ணிங்கன்னா யாரை வேணால் உங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியும். நீங்கள் ஆர்கியூ பண்ணணுன்னு கூட கிடையாது. தோக்கிற கேஸை கூட நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி யூஸ் பண்ணணும். இவர் சொன்னது சட்டத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை இன்னொருத்தர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ண மூணு எலிமெண்ட் வந்து ஈத்தாஸ், லாஜிக் அண்ட் பேத்தாஸ். இதை யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒருத்தர் பேசுகிறச்ச எத்திக்கல் பொசிஷன் கரெக்டாக இருக்கணும், லாஜிக் கரெக்டாக இருக்கணும், பேத்தாஸ் உங்கள் இமோஷனை தொடணும். இதை தான் காந்தி பண்ணான். அதனால தான் காந்தி எவ்வளோ பெரிய மகான், காந்தி சக்ஸஸ்ஃபுல். பெரிய பெரிய அப்துல் கலாம் நம்மளுக்கு தெரிஞ்சவர் இதே தான் பண்ணார். அவரோட கிரெடிபிலிட்டி ஹையஸ்ட், கம்யூனிகேஷன் பர்ஃபெக்ட், இமோஷனை டச் பண்ணி விடுவார், லாஜிக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் உங்கள் எத்திக்கல் பொசிஷன் லாஜிக்கலாக இருந்து பேத்தோஸ் கரெக்டாக ட்ரிகர் பண்ணால் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாங்கிறதுக்கு அப்துல் கலாம் கூட ஒரு எக்ஸாம்பிள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.